Hey guys, welcome back to F C C French Fry. இன்றைக்கு இந்த வட்டு கத்திரிக்காயை வச்சு சூப்பர்வான fusion recipe. If you like, let we start. சில பேர் இந்த கத்திரிக்காயை குத்தி போட்டு அந்த விதையை நீக்கிட்டு சமைக்கிறது. பட் நான் விதையோடு தான் சமைக்கிறேன். நான் அது நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் ஹார்டான கத்திரிக்காய் தான், பட் டேஸ்ட் வைஸ் நல்லா தான் இருக்குது. இதை நல்லா பொரிக்க வேணும். அதுக்காக கலர் மாற பொறிக்க பொரிக்கிறது இல்லை. ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் குக் ஆகிற அளவுக்கு அந்த மேல் தோல் கருகாமல் பொரித்து எடுத்து வைக்க வேணும். நீங்கள் ஒரு ரெசிபி செய்கிறீங்கன்னா மீசம் பிளாவை ஏழைக்கே ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னு சொன்னால் அந்த ரெசிபி செய்கிறது ஈஸி. இதே போல் ஃபர்ஸ்ட்டு நாங்கள் ஒரு ரெண்டு மேசக்கரண்டி, கொஞ்சம் எண்ணெய் கூட தான் தேவை இதுக்கு. ரெண்டு மேசக்கரண்டி எண்ணெயில் கொஞ்சம் போல் கடுகு, ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, முக்கால் டீஸ்பூனுக்கு பெருஞ்சீரகம், இதில் கொஞ்சம் பெருஞ்சீரகம் கூட, கொஞ்சம் போல் வெந்தயம். இது நல்லா பொரிஞ்சு வர விட்டு பாதி வெங்காயம், அதோட ஒரு கையளவு சின்ன வெங்காயம். இந்த சின்ன வெங்காயத்தோட டேஸ்ட் நல்லா இருக்கும், அதனால் நான் முழுசாக சேர்க்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய், எந்த அளவு சின்ன வெங்காயம் எடுத்தோமோ அதே நிறைக்கு உள்ளி பூடு. ஏன்னா இதில் நாங்கள் அடுத்தடுத்து சேர்க்க போகிற ஐட்டங்கள் அப்படி, அதால் உள்ளின்டையும் சின்ன வெங்காயத்தின்டையும் ஆதிக்கம் இதில் கூட. ஒரு பெரிய தக்காளி பழம் சேர்க்க முன்னுக்கு ஒரு கொத்து கருவேப்பிலை, அதாவது டிரான்ஸ்லூஷன் கலருக்கு வெங்காயம் வந்தோன்னே கருவேப்பிலையும் தக்காளி பழத்தையும் சேர்க்க வேணும். தக்காளி பழம் நல்லா மசிஞ்சு குக் ஆகணும். மசிஞ்சு குக் ஆக அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றரை மேசக்கரண்டி ஜஃப்னா கறித்தூள், கரம் மசாலா. இதில் நான் ஆப்ஷனல், விருப்பப்பட்டா சேருங்க, இல்லையண்டா தேவையில்லை. தக்காளி பழம் இவ்வளவு மசிஞ்சு குக்கானத்தான் மசாலா நாங்கள் போடுறது அடி பிடிக்காமல் இந்த மாதிரி களியாக வரும். இப்போ எங்களுக்கு எவ்வளவு கறி தேவையோ அந்த அளவுக்கு ரெண்டாம் பால். இதுதான் எங்களோட கறியின் அளவை மெஷர் பண்ண போகிறது. ஸோ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ தண்ணி சேர்க்காதீங்க, ரெண்டாம் பால் சேருங்க. சேர்த்துட்டு கலந்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொதிக்க வைக்கணும். இந்த உள்ளியை பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ரெட்டில் பூசி சாப்பிட்ற பட்டர் மாதிரி இருக்கணும், அந்த அளவு சாஃப்டாக வெந்திருக்கணும். இதில் வாசத்துக்கு ரெண்டு ரம்பையிலேயே சேர்த்துட்டு நான் பொரிச்சு வச்ச கத்தரிக்காய், அதோட ஒரு கையளவு சுண்டல் காலமாக அவிச்சது, அது ஒரு கையளவு சேர்க்கணும். ஹை ப்ரோட்டீன். அதோட வாசத்துக்கு ரெண்டு துண்டு டின் ஃபிஷ். இதுகளெல்லாம் சேர்க்கைகளை வாய்வு, இந்த சாப்பாடு வாய்வு கூட, அதுக்காகத்தான் நான் உள்ளி நிறைய சேருங்கோண்ட நான். இதெல்லாம் பத்து நிமிஷம் கொதிக்க வேணும். கொதிச்சா பிறகு திக்கான பால், இது நிறைய சேர்க்கணுமன்ற அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு மேசக்கரண்டி சேர்த்தா காணும். ஏன்னா நாங்கள் பாலில் தான் அது கறியே செய்திருக்கிறோம், அதால் ரெண்டு மேசக்கரண்டி திக்கான பால் காணும். கடைசியாக ஒரு கொத்து கருவேப்பிலையை நல்லா பிச்சிட்டு போட்டுட்டு மூடி வச்சிருங்க. அப்படியே அந்த வாசம் அப்படியே அதுக்குள்ளேயே இருக்கும். நல்லா சுட சுட பாஸ்மதி அரிசி, இந்த வீட்டு அரிசியே இந்த கலரில் ஊற்ற கலரில் இருக்குன்னு நினைக்காங்க. கடலை அவிச்ச தண்ணியிலேயே நான் அரிசியை போட்டேன், அதால் இந்த கலர் இருக்குது. ஒரு வெள்ளைக்கறியும் வச்சு இதையும் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். உங்களோட வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஃபியூஷன் ரெசிபிஸ் எல்லாம் பர்ஃபெக்டாக வரும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.